ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பின் பிரியம்மே நீ யாரை அதிகம் நம்பிக்கொண்டு இருக்கிறாயோ அவர்கள் இரண்டு பேர் ஒன்று சேர்ந்து உன் வேலையை கெடுக்க முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள் ஆனால் அவர்களிடம் சண்டையை தவிர்த்துவிடு நம்பிக்கையோடு காத்திரு என்னிடம் கொஞ்சம் பணிவாக இரு என் குழந்தையே உனக்கு அனைத்தும் சுபமாக முடியும் மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடு ஆனால் அவர்களையே சார்ந்திருக்காதே நானே எல்லாவற்றையும் செய்வதாக நினை அதன் பிறகு நடக்கும் அற்புதங்களை நீயே உன் கண்கூடாகப் பார்ப்பாய் உங்களுக்கு மதிப்பில்லை என்று நீங்கள் உணரும் இடங்களில் மௌனமாக இருக்க பழகுங்கள் காலப்போக்கில் உங்கள் மௌனம் உங்களுக்கான மதிப்பை அங்கே ஈட்டித்தரும் உன் நிலை எவ்வளவு கீழிறங்கினாலும் சாய் இருக்கிறார் என்று இருக்கிறாயே உன்னை எப்படி கைவிடுவேன் நீ பார்த்து கொண்டே இரு உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன் வாழ்க்கையில் கவலை கொள்ளாதே உனக்கு வரவேண்டிய கடன் பணம் பதவி உயர்வு வேலைவாய்ப்பு திருமணம் குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் உனக்கு கிடைக்கப் போகிறது நம்பிக்கையோடு இரு நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காரியம் ஒன்று விரைவில் நடக்கப் போகிறது நானே நேரில் வந்து உனக்காக அதை பெற்றுத் தருவேன் நீ யாரிடமும் எதற்கும் அடிபணிய தேவையில்லை என்றும் நீ என்னுடன் இருப்பாய் நான் உனக்காக என்றும் வேலை செய்வேன் அபரிமிதத்தை உன் வசமாக்க வேண்டுமென்றால் அதற்கு நீ முதலில் உன் மனதில் இடத்தை தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் உன் மனதில் இருக்கும் தேவையற்ற எண்ணங்கள் உணர்வுகள் உணர்ச்சிகள் இவற்றையெல்லாம் சுத்தமாக காலி செய்துவிட வேண்டும் இருளும் பயமும் முற்றிலுமாக அகன்று விட வேண்டும் பிறகு உனது ஒளி பொருந்திய உள்ளத்தில் அபரிமிதம் பாய்வதை நீ காண்பாய் பாபா யாரை எப்போது எப்படி இழுக்க வேண்டும் என திட்டமிடுகிறாரோ நமக்கு விதிக்கப்பட்ட நேரம் எப்பொழுது வருகிறதோ அப்போது அவர் நமக்கு தென்படுகிறார் அது மட்டுமல்ல நம்மை பக்தனாக்கி பித்தேற்றி எல்லாவற்றையும் துறந்து தன்னை மட்டுமே நினைக்கும்படி செய்துவிடுகிறார் உனக்குள்ளேயே என்னை வைத்துக்கொண்டு கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவதும் என் பெயரை மறந்து மற்றவற்றை உச்சரிப்பதும் ஏன் என்னை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் நான் துணை நிற்பேன் உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன் நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே உனக்காக ஏதோ ஒரு உருவில் வந்து உன்னுடன் துணையாக நிற்பேன் பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள் குறை கூறுகிறார்கள் அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே அவர்களுக்கெல்லாம் ஒரு புன்சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே எழுந்து கால் ஊன்றி நில் உன்னால் முடியும் உன்னால் மட்டுமே முடியும் நிச்சயமாக நீ சாதிக்கப் போகிறாய் நான் உன்னை விட்டு என்றும் விலக மாட்டேன் உன் மனதை என்னிடம் கொடுத்துவிட்டாய் இன்னும் ஏன் அடுத்தவரிடம் எதையோ எதிர்பார்த்து உன்னையே நீ வருத்திக் கொள்கிறாய் என் குழந்தைக்கு எது தேவையோ அதனை நானே நடத்தி தருவேன் உன் மனதை எப்போதும் தெளிவாக வை நடப்பது எல்லாம் உன் நன்மைக்கே அதனை நடத்துபவன் நானல்லவா ஒருவன் வாழ்க்கையில் துன்பம் வரும் அவன் என்னை நம்பி கை கூப்பி வணங்கினால் அவனை மட்டுமல்ல அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும் என் பெயரை எப்பொழுது உச்சரிக்க ஆரம்பித்தீர்களோ அக்கணமே உங்கள் பாவங்கள் தொலைந்து விட்டது என்று நம்பாமல் இருக்கின்றவர்கள் என்னை நம்புகிறேன் என்று நாவால் கோரி உள்ளத்தால் தள்ளி நிற்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் மனிதனை நம்பினால் அவன் விட்டு சென்று விடுவான் நேரத்தை நம்பினால் அதுவும் கடந்து சென்றுவிடும் இறைவனை என்றும் நம்புங்கள் அவன் ஒருவனே வலியும் ஒளியும் ஆவான் உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் அனைத்தும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது எல்லோருக்கும் இன்பமாகவும் துன்பமாகவும் அமைவதில்லை சமமான அளவிலே உன் வாழ்வில் இடம்பெற செய்கிறது இன்பம் சிரிப்பையும் துன்பம் வலி என்ற உணர்வுகளையும் உடையது அதுதான் உன்னை வேறுபடவும் உணரவும் வைக்கிறது கடினமான பாதை என்று நினைத்தால் அது கடினம்தான் இன்பம் துன்பம் என்ற மாயை உன்னை முன்னேற விடாமல் தடுக்கிறது அந்த போலியான சாயலுக்கு நீ ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறாய் போலியான விஷயத்தில் நிஜத்தை தொலைத்து கொள்ளாதே அதனால் உன் மனதால் என்னை அந்த சூழலுக்கு பொறுப்பாளியாய் நினைத்துக்கொள் நிச்சயம் நீ ஏமாறமாட்டாய் உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும் என்னை நீ மறக்கவில்லை என்னை உன்னால் மறக்கவும் இயலாது என் பிள்ளையான நீ என் உயிர் நாம் என்றால் நானும் என் பிள்ளை என்று கூறக்கூட நாம் இருவரும் தனித்திருப்பதில்லை பிறகு ஏன் இந்த வீண்கவலை மனதை அமைதியாக கொண்டு அடுத்த வேலையை செய்ய தொடங்கு உழைத்து செயல்படு அதற்கான வெகுமதியை பற்றி நீ சிந்திக்காதே அது என் பொறுப்பு ஒன்றை நினைவில் கொள் நீ செய்யும் வேலையை உனக்கு தருபவர் நானே அதனால் நீ நிச்சயம் வெற்றியை சூடிக் கொள்வாய் புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன் உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் நான் இருப்பேன் எதற்கும் கலங்காதே நம்பிக்கையின் மறு உருவம் நான் என்னை நம்பி வந்தவர்களை நான் கைவிட்டதும் இல்லை கைவிடுவதும் இல்லை கவலைகளை மறந்து ஓய்வெடு குழந்தையே இமை மூடி உறங்கும் பொழுதும் உன் துணை நான் மட்டுமே நம்பிக்கையோடு இரு உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும் உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும் இந்த சாயப்பா வாக்கு தவறுவதில்லை ஒரு நாள் உன் கஷ்டம் தீரும் அது நாளையே கூட நடக்கலாம் என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்ட விடாமல் தடுத்து உங்களை நான் பாதுகாப்பேன் அள்ளி கொடுக்க நான் இருக்கிறேன் உனக்கு தேவையானதை நீ கேள் உனக்கு எது தேவையோ அதை நான் வாரி வழங்குவேன் நீ எதிர்பார்த்த செய்தி நீ நினைப்பது போல் வரும் நீ காத்திருக்க தேவையில்லை உடனே நடைபெறும் இனி உன் வாழ்வில் மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும் இதுவரை நடக்குமா என நினைத்தது எல்லாம் நடைபெறும் இந்த சாய் இன்னாசியோடு அனைத்தும் இனிதே நடைபெறும் நம்பிக்கையோடு இரு அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக இரு நிதானமாகவும் இருக்க கற்றுக்கொள் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் சாயப்பா நான் நிறைவேற்றி தருகிறேன் இந்த பிரபஞ்ச வாழ்க்கையில் திரும்ப பெற முடியாதவை உயிரும் நேரமும் சொற்களும் எதை இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் வந்து சேரும் ஆனால் தனக்கு நிகழும் வரை எல்லாமே வேடிக்கைதான் வாழும்போது வகுத்துக்கொள் வாழ்க்கை முடியும் நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நாம் எந்த ஒரு நல்ல செயலையும் எதிர்பார்க்க இயலாது பாபாவை மிஞ்சிய வைத்தியர் இல்லை என்றே கூறலாம் அது எவ்வாறு எனில் தீர்க்க முடியாத வியாதிகளும் பாபாவின் தர்பாரில் தீர்க்கப்படும் ஆகவே பாபாவிடம் முழு நம்பிக்கை வையுங்கள் இங்குள்ள பக்கீர் உமது வியாதியையும் வழியையும் நிர்மலமாக்கிவிடுவார் கவலையை விடு என்று பாபா கூறியிருக்கிறார் சாயி தெய்வத்தின் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை யார் கைவிட்ட போதிலும் பாபா தனது பக்தனை கைவிட மாட்டார் அவரிடம் நம்பிக்கை வைப்பது இப்பொழுது மிகவும் அவசியமாகிறது உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது கடிவாளமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்றாவது ஒருநாள் விடியும் என்று காத்திருக்கிறாய் நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்து கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் துடிக்கிறாய் மாற்றங்கள் நடக்கப்போகிறது இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய் உன்னுடைய தோற்றங்கள் புது பொழிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும் உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது பெயர் புகழோடும் வசதி வாய்ப்புகளோடும் திகழப்போகிறாய் எதை பற்றியும் யோசிக்காதே உனது எதிர்காலத்தை நானே நிர்ணயிப்பேன் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டிருக்கிறேன் உன்னை அனைத்திலும் இருந்து சிறந்து விளங்கும்படி செய்வேன் உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே அனைத்தும் அறிந்தவன் நான் நீயாக என்னை தேடி வரவில்லை வரவும் முடியாது நானே உன்னை வரவழைத்தேன் மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப்போகிறாய் நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய் கலங்காதே நான் இருக்கிறேன் எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே எப்போது என்னை தேடி வந்து நானே சகலமும் என்ற நம்பிக்கையில் உனது வாழ்க்கையை ஒப்படைத்தாயோ அக்கணமே உன் பாவங்கள் அனைத்தும் மறைந்தது இனி எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் நான் இருக்கிறேன் என்றும் உனக்கு நிழலாக உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லையெனில் வேறு யார் நம்புவது நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு உன் காரியம் நிச்சயம் கைகோடும் நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரமின்றி நினைத்து கொள்ளாதே நிலைகள் மாறும் காலமும் மாறும் அப்பா அதை நான் நிச்சயமாக மாற்றுவேன் உன்னுடன் தான் இனி இருக்கப் போகிறேன் உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகிலிருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன் என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் சூழாமல் பாதுகாப்பேன் எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும் உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகிறாய் உன்னை கண்கலங்க விடமாட்டேன் உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் மாற்றுவேன் நீ கண்கலங்கினால் என் மனம் வலிக்கிறது உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் இருப்பேன் சோதனை இல்லாமல் சாதனை இல்லை வேதனை இல்லாமல் வெற்றி இல்லை சர்க்கள் இல்லாமல் சரித்திரம் இல்லை விழுந்து இயலாதவன் வீரனும் இல்லை பாபாவின் சொற்களை நம்புவருக்கு மருந்து ஏதும் தேவையில்லை பாபாவின் சொல்லை எவர் பிரசாதமாக எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு மருந்து ஏதும் தேவையில்லை பாபாவின் சொற்களும் கருணையுமே பல்வேறு வியாதிகளை நிரந்தரமாக குணப்படுத்தும் உண்மையான மருந்து எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தால் அனைத்தும் சரியாகுமா அதற்கான மருந்தாய் நான் உள்ளேன் என் அருளும் என் ஆசையும் உனக்கு உண்டு என் உதியை நம்பிக்கையோடு தண்ணீரில் கலந்து கொடுத்து வா அனைத்தும் சரியாகும் சகல நன்மைகளும் உண்டாகும் பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டுமென்று நினைத்தால் நம்பிக்கையும் அன்பையும் கொடுங்கள் ஆயுள் முழுவதும் அதுவே போதுமானதாக இருக்கும் தொடும் பொருளில் நம் கைரேகை பதிவது போல் ஒவ்வொருவருடைய சொல்லிலும் செயலிலும் அவர் குணத்தின் ரேகை கண்டிப்பாக தெரியும் உன்னை வீழ்த்த பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான் உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வாய் எண்ணிவிடாதே காய்ந்து உதிர்ந்த இலைதான் ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் எறும்புக்கு உயிரை கொடுக்கும் சாயை நம்பு வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும் இது சாயப்பாவின் சத்திய வாக்கு நீ கேட்பதை உனக்கு தருகிறேன் எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி செயல்படு நீ எதை தேடுகிறாயோ அதை நீ பெறுவாய் இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும் இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்க தொடங்கிவிட்டாய் இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான் தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகிறது எதற்கும் கலங்காதே காலம் கடந்தாலும் நமக்காக படைக்கப்பட்டது நம்மை வந்து சேரும் உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வருவேன் முன்னே செல்லும் தந்தையாக பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை பாதுகாப்பேன் நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும் நீ முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வாழ்வில் வந்துவிட்டது நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று இது உன் தாயும் தந்தையுமான சாயியின் சத்திய வாக்கு நான் தான் நீ உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு அதை எவராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ இயலாது உண்மையை அளிக்கும் சக்தி எவருக்கும் இல்லை நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன் நானே மருந்தாகவும் நானே உன் படைப்பாளியாகவும் இருக்கிறேன் கவலை உனக்கு ஏன் நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எதற்கெடுத்தாலும் பயம் கொள்ளாதே சோர்வு கவலை விரக்தி உன்னை ஆக்கிரமித்து கொள்ளாமல் இரு ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது அந்த நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து வீணாக்காதே வாழ்க்கையை முடிந்துவிட்டது என எண்ணி விடாதே நீ செல்ல ஏதோ ஒரு புது வழி தோன்றும் நம்பிக்கையும் முயற்சியையும் ஒருபோதும் கைவிடாதே புது மாற்றத்தை கண்டிப்பாக தெரியப்படுத்துவேன் உன் வாழ்க்கையில் என் துணை எப்போதும் இருக்கும் தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் போய்விடும் அகரம் முதல் சிகரம் வரை ஆயிரம் வாய்ப்புகள் உண்டு உலகை அறிந்திடு உழைப்பால் உயர்ந்திடு உனக்கென ஒரு சரித்திரம் எழுதிடு உன்னுடன் நான் இருக்கிறேன் நிலத்தில் தவறி விழுந்த விதையை முளைத்து மரமாகும் போது தடுமாறி விழுந்த நம் வாழ்வு மட்டும் சிறப்பாக மாறாமல் போய்விடுமா விழும்போது தன்னம்பிக்கையுடன் வேண்டும் கோபத்தால் சாதிப்பதை விட ஒருவன் பொறுமையால் அதிகம் சாதிக்க முடியும் ஒரு செயலை செய்ய முடிவு எடுப்பது கடினம் அதைவிட அந்த செயலில் ஏற்பட்ட தவறுகளை திருத்துவது மிக கடினம் எனவே ஒரு செயலை செய்ய முடிவெடுக்கும் முன் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுங்கள் நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லவே நடக்கும் சாயிருக்க பயமே